எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான மாம்பழம் பயன்படுத்தி ஒரு மாம்பழம் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் கடைகளில் கிடைக்கும் தெரியுமா மாம்பழம் மிட்டாய்னு சொல்லி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். அதை நம்ம எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து பழுத்த மாம்பழமாக ஒரு 2லேருந்து 3 பழம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவில் நீங்கள் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இப்போ ஒரு 2லேருந்து 3 பழம் எடுத்துருக்கிறேன், சின்ன பழம் தான். அது வந்து எனக்கு 2 கப் அளவுக்கு பல்ப்பு கிடச்சிது. நல்லா அதை கட் பண்ணிவிட்டு சீடை வந்து சீடு கிட்ட ரொம்ப ஓரமாக எடுக்க வேண்டாம். பாக்கி உள்ள ஃப்ளெஷ் எல்லாம் நல்லா எடுத்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நான் வந்து இந்த 2 கப்புக்கு வந்து நான் மெஷர் பண்ணி எடுத்துருக்கிறேன். 2 கப்பு பல்ப்புக்கு, மேங்கோ பல்ப்புக்கு வந்து நீங்கள் வந்து 1 கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு வேளை மாம்பழம் நல்ல இனிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அரை கப்பு சுகர் கூட உங்களுக்கு போதும். எனக்கு வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, அதனால நான் 1 கப் அளவுக்கு நான் வந்து சுகர் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இந்த பேஸ்ட்டு, மாம்பழ பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சேர்க்காம லைட்டாக அதை வந்து கிண்டி விட்டுக்கோங்க. அது கூடவே வந்து நம்ம வந்து சுகரையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த 1 கப்பு சுகர் வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே டேரெக்டாக அதில் ஆட் பண்ணிடுங்க. ரெண்டும் சேர்த்து நல்லா கிண்டும் போது கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக தான் வரும். நம்ம கிண்ட கிண்ட வந்து கொஞ்சம் அந்த சுகரெல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காகி கொஞ்சம் வந்து அல்வா பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து விடாமல் வந்து கிண்டிக்கோங்க. இதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆகும்னு வைங்களேன். ஸோ அதனால் மிதமான தீ வச்சுட்டு நீங்கள் வந்து விடாமல் கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு நான்ஸ்டிக் பேன் மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும், அடி பிடிக்காது. நார்மல் பாத்திரம் வச்சிங்கன்னா நெருப்பை வந்து கொஞ்சம் பார்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா, எடுத்து போட்டால் அப்படி அல்வா பதத்தில் வருது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு வாசனைக்கு வேணும்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை மேங்கோ ஃப்ளேவரே எனக்கு இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நல்லா கொஞ்சமாக நெய் தடவிட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டேரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அது தட்டில் ஒட்டிக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதில் வந்து இந்த மேங்கோ பல்ப்பை வந்து நீங்கள் நல்லா அதில் போட்டுட்டு கொஞ்சமாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விடும்போது அந்த கரண்டிலையுமே உங்களுக்கு வந்து ஒட்டும். ஸோ அதனால் கரண்டிலையும் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அது மேலே வச்சு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணும்போது கரண்டிலையுமே உங்களுக்கு வந்து ஒட்டாமல் சூப்பராக வந்து தடவுறதுக்கு வரும். இந்த மாதிரி ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப திக்காக பண்ணணும்னு இல்லை, ரொம்ப லேசாகவும் பண்ண வேண்டாம். நான் பண்ணுற அளவுக்கு வந்து நீங்கள் அந்த அளவுக்கு திக்னஸில் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. பத்தலைன்னா நீங்கள் இன்னொரு பிளேட்டில் கூட இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் நல்ல வெயிலில் நீங்கள் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் எப்படி சூப்பராக அந்த பிளேட்டை விட்டு தனியாக கலண்டு வருதுன்னு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து பீசஸ் போட்டுக்கலாம். பீசஸ் போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த மேங்கோ ஃப்ளேவரில் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு மேங்கோ ஸ்வீட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த ஸ்வீட் வந்து நீங்கள் நிறைய மாம்பழங்கள் இருக்கும்போது நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது இந்த மாதிரி ஸ்வீட்டாக நீங்கள் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு என்ன செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம்.
இதே ஸ்வீட்டையே நீங்கள் வந்து மாம்பழத்தில் செய்கிறதுக்கு பதிலாக மாங்காயில் செய்யலாம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது வந்து கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, அதுக்கு ஈக்குவலான இனிப்பையும் போட்டு இனிப்பும் புளிப்புமா அதுவுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் அதுவும் கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது கம்ப்ளீட்டாக நம்ம மாம்பழத்தில் செஞ்சுருக்கோம் இல்லையா, இதே மாதிரி நீங்கள் வந்து மாங்காயிலையும் செஞ்சு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கும் போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு அழகாக அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வரும். இதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும்னாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபீஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக சுகர் பவுடரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒட்டாதுங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.